ரெண்டு பேரை செலக்ட் பண்ணிடுறாங்க. அந்த ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா மிகவும் திறமையான நபர்கள். ஏன்னா அவ்வளோ டெஸ்ட் வச்சு செலக்ட் பண்ணிட்டாங்க. ஒரு ஆண் ஒரு பெண். இதில் உண்மையான படை தளபதி யார்? ஏன்னா ரெண்டு உருவம் இருக்குது, அதில் ஒன்று தான் உண்மையான உருவம். எந்த உருவம் அப்படிங்கிறது நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி ராஜா சொல்கிறார். மந்திரிகள், ஊர் மக்கள் எல்லாருமே கை தட்டுறாங்க, எல்லாம் சந்தோஷப்படுறாங்க. உடனே உனக்கு என்ன வேணும் கேளு, நான் தரேன் அப்படின்னு சொல்லி அந்த ராஜா சொல்கிறார். உடனே அந்த பிச்சைக்காரன் என்ன சொல்கிறான்? அன்பு வணக்கம். ஒரு அற்புதமான கதையை நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. அதாவதுங்க, நம்மளாம் நிறைய திறமை இருக்குது, நல்ல ஒரு எபிலிட்டி இருக்குது, நமக்கு நல்ல ஸ்கில் இருக்குது அப்படின்னு நம்ம நினச்சிட்ருக்கோங்க. ஆனால் சின்னதாக ஒரு கர்வம், ஒரு தலைகணம் நம்ம மனசுக்குள்ளே உள்ளே வந்துச்சுன்னு வச்சிங்களேன், ஒரு PRIDE, ஒரு ஒரு HEAD WEIGHT மனசுக்குள்ளே வந்துச்சுன்னு வச்சிங்களேன், நம்மளோட எவ்வளோ திறமை இருந்தாலும் நம்மளோட நாலேஜ், நம்மளோட திறமை அந்த இடத்துல வெளிப்படாது. ஏன்னா அந்த இடத்துல நம்ம நிகழ்காலத்தில் இருக்க மாட்டோம். தன்னை அடையாளப்படுத்தி நம்ம வெற்றி அடைய முடியாது. இதை உணர்த்துறதுக்காக ஒரு கதை சிறப்பாக வீடியோக்குள்ளே போகலாங்க. இந்த கதை உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிற நம்பிக்கை தன்மையில் நான் படித்த கதையை உங்களுக்கு நான் சொல்கிறேங்க. ஒரு மிகப்பெரிய நாடு, அந்த நாடுக்கு ராஜா. அந்த ராஜாவுக்கு ஒரு அறுபது நகரங்கள் சேர்ந்தது அந்த ராஜாவின் கண்ட்ரோலில் தான் இருக்குது. அவர் வருஷமானா தை மாதமானா என்ன பண்ணுவாருன்னாங்க, ஒவ்வொரு மந்திரிகள் ஒரு குழுக்களாக இருக்கும். அறுபது நகரத்துக்கும் போயிட்டு தலை சிறந்த திறமை வாய்ந்த இரண்டு நபர்களை தேர்ந்தெடுக்க சொல்லுவார். ஒவ்வொரு நகரத்துலேயும் மொத்தம் அறுபது நகரங்கும் பொழுது நூற்றி இருபது பேர். இதெல்லாம் அந்த மந்திரிகளே அந்த மந்திரிகளுக்கு கீழே இருக்கிற குழுக்களே தேர்ந்தெடுத்துருவாங்க. அந்த நூற்றி இருபது பேரில் பெஸ்ட்டு ரெண்டு நம்பர் யார் அப்படிங்கிறத தேர்ந்தெடுத்து ராஜா கிட்ட கொடுக்கணும். அந்த தை திருநாளில் அந்த ராஜா என்ன பண்ணுவாருன்னா, எல்லா மக்கள் முன்னிலையில் ஒரு போட்டிகள் வைப்பார். அந்த போட்டியில் ஜெயிக்கிறவங்களுக்கு பொன்னும் பொருளும் கொடுத்து அந்த ராஜசபையில் ஒரு உயர்ந்த ஒரு நிலை, ஒரு போஸ்ட் ஒன்று கொடுப்பார். இது வாடிக்கையாக எவ்ரி வருஷம் நடந்துகிட்ருக்கு. ஸோ அந்த வருடம் தை மாதம் ஒரு மாதம் இருக்கும் பொழுது ராஜா மந்திரி எல்லாம் கூப்பிட்றாரு. கூப்பிட்டு, மந்திரிகளே எல்லாரும் ஒவ்வொரு நகரத்துக்கு அவங்க டீம் மெம்பர்ஸோடு போங்க, நீங்கள் பெஸ்ட் நம்பரை செலக்ட் பண்ணி எனக்கு ரெண்டு நபர்களை எனக்கு தை திருநாள் அன்னைக்கு கொடுங்க, போட்டி அறிவிச்சிருங்க, போட்டி நாம் வந்து மக்கள் முன்னிலையில் சிறப்பாக செயல்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி அந்த ராஜா சொல்கிறார். உடனே ஒவ்வொரு மந்திரியும் அவங்க படை தளபதிகளோட ஒவ்வொரு ஊருக்கு போகிறாங்க. அவங்களால என்னென்ன திறமையெல்லாம் செக் பண்ண முடியுமோ செலக்ட் பண்ணுறாங்க. மொத்தம் நூற்றி இருபது பேரை செலக்ட் பண்ணுறாங்க. அந்த நூற்றி இருபது பேரை செலக்ட் பண்ணி எல்லா மந்திரிகளும் அந்த படை தளபதிகளும் சேர்ந்து பல டெஸ்ட்டுகள்லாம் கொடுத்து அதில் ரெண்டு பேரை செலக்ட் பண்ணுறாங்க. ரெண்டு பேரை செலக்ட் பண்ணிடுறாங்க. அந்த ரெண்டு பேர் பார்த்திங்கன்னா மிகவும் திறமையான நபர்கள். ஏன்னா அவ்வளோ டெஸ்ட் வச்சு செலக்ட் பண்ணிட்டாங்க. ஒரு ஆண் ஒரு பெண் இளைஞர்கள். செலக்ட் பண்ணோன்னா ராஜா கிட்ட வந்து சொல்கிறாங்க, ராஜாவே நாங்கள் ரெண்டு பேரை செலக்ட் பண்ணிட்டோம், ஸோ நீங்கள் போட்டியை வந்து அறிவிச்சிடலான்னொன்னே, சரி தை மாதம் அன்னைக்கு மக்கள் முன்னிலையில் அந்த போட்டியை நாம் ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அந்த ராஜா கட்டளையிடுறார். தை மாதமும் வந்துருச்சு. அந்த பொங்கல் திருநாள் அன்னைக்கு ஊர் மக்கள் எல்லாம் வந்துட்டாங்க.
வந்தவுடனே அந்த போட்டி ஆரம்பம். போட்டி ஆரம்பம் ஆகும் பொழுது அந்த ஆணும் பெண்ணும் உட்காந்துருக்காங்க. அப்போது அந்த பெண் என்ன நினைக்கிறாங்கன்னா, அறுபது நகரங்களில் ஒரு மிகச்சிறந்த ஒரு அறிவு சார்ந்த பெண்ணாக நம்ம செலக்ட் ஆயிருக்கோம் அப்படிங்கிற கர்வம் அந்த பெண்ணுக்கு. ஏன்னா அவ்வளோ மக்கள் முன்னிலையில் உட்காந்த உடனே அந்த பெண்ணுக்கு அந்த கர்வம் வந்துருச்சு. கர்வம்னா என்னங்க? PRIDE. அந்த ஆணுக்கு போயும் போயும் நம்ம இந்த பொம்பளை கிட்ட தோக்கவே கூடாதுடா, நம்ம எப்படி ஜெயிச்சிடணும்டா அப்படிங்கிற ஒரு HEAD WEIGHT, அதாவது தலைகணம் வந்துருச்சு. ஸோ இவங்க மனசுக்குள்ளே இது ஓடிட்டுருக்கு. ரெண்டு பேரும் திறமையானவர்கள். ஏன்னா அறுபது நகரங்களில் நூற்றி இருபது பேரை தேர்ந்தெடுத்து அதில் ரெண்டு பேரை தேர்ந்தெடுத்திருக்காங்க. அந்த போட்டியில் அமரும் பொழுது அந்த பெண்ணுக்கு லைட்டாக கர்வம் வந்துருச்சு, அந்த ஆணுக்கு ஒரு தலைகணம் வந்துருச்சு. உடனே ராஜா வராரு, போட்டி அறிவிக்கிறார். மக்களெல்லாம் கைத்தட்டுறாங்க. பாருங்கள், இந்த கூண்டு இருக்குது, இந்த கூண்டில் ரெண்டு உருவம் இருக்குது, நீங்கள் போய் பாருங்கள், பார்த்துட்டு இதில் உண்மையான படைத்தளபதி யார்? ஏன்னா ரெண்டு உருவம் இருக்குது, அதில் ஒன்று தான் உண்மையான உருவம், எந்த உருவம் அப்படிங்கிறது நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி ராஜா சொல்கிறார். உடனே அந்த பெண் எந்திரிக்கிறாங்க. ஒரு அந்த கூண்டை சுற்றி நாலு முறை சுற்றுறாங்க. உள்ள ரெண்டு உருவம் இருக்குது, பார்த்துட்டு வந்து உக்காந்துட்டாங்க. அப்புறம் அந்த ஆண், திறமையான ஆண், அவரும் போகிறாரு. ஒரு நாலு சுற்று சுற்றுறாரு, சுற்றிட்டு வந்து அமர்ந்துட்டார். அந்த ராஜா கேட்குறார், நீங்கள் ரெண்டு பேருமே திறமை வாய்ந்த நபர்கள் அப்படிங்கிறது எனக்கு தெரியும், சரியான காரணத்தோட நீங்கள் யார் அதில் உண்மையான படைத்தளபதி வீரர் அப்படின்னு சொல்லுங்கன்னொடனே ரெண்டு பேருமே மௌனமாக இருக்காங்க. அந்த பெண்ணாகட்டும் அந்த ஆணாகட்டும் மௌனமாக இருக்காங்க. எல்லா ஊர் மக்கள்லாம் சிரிக்கிறாங்க. எல்லாம் அமையா எல்லாம் அமைதியாக இருங்க அமைதியாக இருங்கங்கும்போது அந்த கூட்டத்தில் ஒருத்தன் சிரிச்சுக்கிட்டே இருக்கிறான். ராஜாவுக்கு பயங்கரமான கோபம். டேய், யார் அது சிரிக்கிறது, வெளியில் வாடா அப்படின்னு சொன்னோன்னே ஒரு பிச்சைக்காரன் வெளியில் வரான். வந்த உடனே சிரி சிரின்னு சிரிக்கிறான். ஏன்டா சிரிச்சிட்டு இருக்கிற அப்படின்னோடனே, இல்லை அறுபது நகரத்துலேயும் தலை சிறந்த திறமை வாய்ந்த அறிவாளிகள்னு அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரை செலக்ட் பண்ணியிருக்கீங்க, அவங்களாலேயே கண்டுபிடிக்க முடியலையே அப்படின்னு சொல்லி நான் சிரித்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அப்போ அந்த ராஜா கோவம் வந்துச்சு. டேய், உன்னால் கண்டுபிடிக்க முடியுமா அப்படின்னு கேட்குறாரு. தாராளமாக என்னால் கண்டுபிடிக்க முடியும், நான் போட்டிக்கு தயார் அப்படிங்கிறான். அப்போ ராஜா கோவம் வந்து, நீ இந்த போட்டியில் மட்டும் ஜெயிச்சிட்டா நீ என்ன கேட்குறியோ நான் தரேன்டா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டார். உடனே அந்த பிச்சைக்காரன் சொல்கிறான், ராஜாவே எனக்கு ஒரே ஒரு தீப்பந்தம் கொடுங்க அப்படிங்கிறான். உடனே மந்திரி பார்க்குறாரு, அப்பா அவன் கேட்குறத கொடுப்பா அப்படிங்கிறாரு. உடனே ஒரு தீப்பந்தத்தை கொடுக்குறாங்க. இவன் அந்த தீப்பந்தத்தை எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு ஒரு ரவுண்டு வரான், ரெண்டாவது ரவுண்டு வரான். ஏன்னா யார் உண்மையான படைத்தளபதின்னு கண்டுபிடிக்கணும். மூணாவது ரவுண்டு வரும்போதே சொல்லிட்டான், ராஜாவே இதில் ஒன்று வந்து டூப்ளிகேட், இது வந்து மெழுகு பொம்மையால் செய்யப்பட்டது, இது உருகுது, ஸோ உண்மையான படைத்தளபதி இவர் தான் அப்படின்னு ஒன்று அந்த ப அந்த ராஜாவுக்கு ரொம்ப ஆச்சரியம். மந்திரிகள், ஊர் மக்கள் எல்லாருமே கை தட்டுறாங்க, எல்லாம் சந்தோஷப்படுறாங்க. உடனே உனக்கு என்ன வேணும் கேளு, நான் தரேன் அப்படின்னு சொல்லி அந்த ராஜா சொல்கிறாரு. உடனே அந்த பிச்சைக்காரன் என்ன சொல்கிறான், ராஜா எனக்கு உங்களோட உங்களோட பொண்ணு எனக்கு திருமணம் செஞ்சு வைங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறான். உடனே எல்லாம் அப்படியே மந்திரிகள்லாம் அப்படியே என்னடா இப்படி கேட்டானே அப்படின்ட்டு. அந்த ராஜாவுக்கு வேறு வழி இல்லை. ஏன்னா கோவத்தில் என்ன வேணால் கேளு நான் தரேன்னு சொன்னதுனால சரி வேறு வழி இல்லைன்னு சொல்லிட்டு சரி ஓகே நீ போயிட்டு உள்ளே போயிட்டு ட்ரெஸ் மாற்றிட்டு வான்னு சொல்லி மந்திரிக்கிட்ட சொல்லி இவரை கூட்டிகிட்டு போயிட்டு குளித்து நல்ல ஆடையெல்லாம் அணிவிச்சிட்டு கூட்டிகிட்டு வா அப்படின்னு சொல்கிறாரு. அந்த பிச்சைக்காரனும் உள்ளே போகிறான். எல்லாம் குளிக்க வச்சு எல்லா ஆபரணங்கள் உடைகள்லாம் அமைஞ்சிட்டு அப்படி வெளியில் வரான். பார்த்தா இளவரசன் மாதிரியே வரான். ஏன்னா அவன் பிச்சைக்காரனாக இருந்தான். எல்லாம் ராஜா போயிட்டெல்லாம் அந்த அரண்மனையிலெல்லாம் குளிக்க வச்சு எல்லாம் அந்த இளவரசருக்கு உண்டான ஆடையெல்லாம் அணிஞ்ச உடனே நல்ல ஒரு இளவரசர் மாதிரி வந்து நிற்கிறான். அந்த ராஜா சொல்கிறாரு, அடுத்த மாதம் பத்தாம் தேதி என் பெண்ணுக்கும் இந்த பிச்சைக்காரனுக்கும் திருமணம். இவர் தான் இனிமேல் இந்த நாட்டினுடைய இளவரசர். பக்கத்தில் இருக்கிற எல்லா மன்னர்களுக்கும் இன்வைட் பண்ணுங்க, நம்ம ஊர் மக்கள் அனைவரும் வரணும், மிகப்பெரிய விருந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறார். உடனே அந்த மந்திரிகள் என்ன பண்ணுறாங்க, எல்லா பக்கத்து நாட்டு எல்லா மன்னர்கள் ஊர் மக்கள் எல்லாரும் டண்டு அடித்து சொல்கிறாங்க, எல்லாருமே அந்த ஃபங்க்ஷனுக்கு வரணும், திருமணம் நடக்குது, இளவரசிக்கு திருமணம் திருமணம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அந்த நாளும் வந்தது. அந்த ஊர் பக்கத்தில் இருக்கிற எல்லா மன்னர்களும் வந்தாங்க. வந்தவுடனே வந்து பார்த்தோன்னே திருமணம் சிறப்பாக நடந்துகிட்ருக்கு. மணமேடையில் அப்படி அந்த பிச்சைக்காரன் கம்பீரமாக இளவரசர் போல் இருக்காங்க, பக்கத்தில் இளவரசி இருக்காங்க. அந்த ராஜாவுக்கு மனசுக்குள்ளே ஒன்று வருத்தம், என்னடா நம்ம இப்படி பேசிட்டோமே, ஒரு பிச்சைக்காரனுக்கு நம்ம கல்யாணம் பண்ணி வைக்கிறோமே, சரி என்ன பண்ணுறது, நம்ம தானே பேசணும், சரி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளே கொஞ்சம் வருத்தம் இருக்குது. அந்த நேரத்தில் அந்த பக்கத்து நாட்டு மன்னர்கள், நிறைய மன்னர்கள் வந்தாங்க. ஒரு மன்னர் ஓடி வர ராஜா கிட்ட, ராஜா உன் மாப்பிள்ளை வந்து என்னோடய பையன் அப்படின்னு சொன்ன உடனே ராஜாவுக்கு ஷாக் ஆயிடுச்சு. என்ன நீங்கள் உங்கள் பையன்னு சொல்கிறீங்க அப்படின்னு. ஆமாம், அவனுக்கு ஒரு போட்டி வச்சேன். என்ன போட்டி வச்சீங்க அப்படின்னு சொல்லி அந்த ராஜா கேட்குறாரு. இல்லை, உனக்கு எல்லா திறமையும் இருக்குப்பா, நீ உன்னோட அடையாளத்தை நிரூபிச்சுட்டு தான் இந்த நாட்டுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி ஒரு பந்தயம் வச்சேன். கடைசியில் எங்களை மாப்பிள்ளையே நிற்கிறான், எனக்கு தெரியாதுங்கய்யா அப்படின்னு சொல்கிறான். உடனே அந்த ராஜாவுக்கும் ஒரு சந்தோஷம். எல்லாருமே சேர்ந்து திருமணத்தை அற்புதமாக முடிச்சிடுறாங்க. ஸோ இவ்வளோ தான் கதை. இந்த கதையிலேருந்து என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க? நல்லா யோசனை பண்ணி பாருங்கள். இந்த கதை நமக்கு என்ன உணர்த்துது? அதாவதுங்க, நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ திறமையான நபர்களாக, நல்ல ஸ்கில் உள்ள நபராக கூட நம்ம இருக்கலாங்க. லைட்டாக ஒரு கர்வம், ஒரு pride நம்ம மனசுக்குள்ளே வந்துச்சுன்னு வச்சிங்களேன், கொஞ்சம் தலைகணம் எங்கேயாவது உள்ளே வந்துச்சுன்னு வச்சிங்களேன், அந்த பெண் பாருங்கள் கொஞ்சோண்டு அந்த கர்வம் வந்தது, ஜெயிக்க முடியல. அந்த ஆண் கொஞ்சம் தலைகணம் வந்தது, அவனாலையும் ஜெயிக்க முடியல. ஏன்னா அந்த கர்வமும் அந்த HEAD WEIGHT, அந்த தலைகணமும் வந்துருச்சுன்னா எவ்வளோ திறமையாக இருந்தாலும் நம்மளோட அறிவுக்கண் ஓப்பன் ஆகாது. நம்மளோட அறிவுத்திறன், நம்ம நாலேஜ் ஐன்னு சொல்லுவாங்க, ஓப்பன் ஆகாது. ஸோ அந்த நாலேஜை ஓப்பன் ஆகலைன்னா நம்ம ப்ரெசண்ட்டில் இருக்க மாட்டோம், நம்மளை அடையாளப்படுத்தி நம்ம ஜெயிக்கவே முடியாது. இதுதாங்க கதையினுடைய உட்கருத்து. ஸோ கொஞ்சம் உங்கள் வாழ்க்கையில் இம்ப்ளிமெண்ட் பண்ணி பாருங்கள், இதை புரிஞ்சு செயல்படுங்க. அதாவதுங்க, நேற்று கிடைச்ச தோல்வியை நினச்சிட்டு வருத்தப்பட்டுட்டு இருக்காமல், வேதனைப்பட்டுட்டு இருக்காமல், நாளைக்கு என்ன ஆகுமோ அப்படிங்கிற பய உணர்வு இல்லாமல், இன்னைக்கு வாழ்கின்ற வாழ்க்கை அதுதான் நிகழ்காலம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கூட வருத்தமோ தலைகணமோ ஒரு கர்வமோ இல்லாமல் உங்களை அடையாளப்படுத்தி நீங்கள் செயல்பட்டால், நிகழ்காலத்திலிருந்து நீங்கள் செயல்பட்டால் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஜெயிக்கலாங்க. ஓகேங்களா? முடிவாக ஒரு ரகசியம் சொல்கிறேங்க. நீங்கள் படிக்கலாம், படிக்கிறவங்களா இருக்கலாம், ஒரு வேலை செய்யலாம், ஒரு தொழில் செய்யலாம், ஒரு உறவு முறையில் இருக்கலாம், ஒரு நண்பர்கள் வட்டாரம், எங்கே வேணால் இருக்கலாங்க. எப்படியாவது கஷ்டப்பட்டு ஜெயிச்சிருங்க. ஏன்னா தோத்துற வேணாங்க. ஏன்னா தோத்துட்டா மற்றவன் சொல்கிற மாதிரி நம்ம வேலை செய்யணும். ஜெயிச்சிட்டோன்னு வச்சிங்களேன், நம்ம நினச்ச மாதிரி வாழ்க்கையை வாழலாம். ஓகேங்களா? அதனால் வாழ்க்கையில் எவ்வளோ திறமை இருந்தாலும் பரவாயில்லைங்க, கஷ்டப்பட்டு ஜெயிச்சிருங்க. இந்த கர்வம் தலைகணம் நமக்கு வேண்டாம். நீங்கள் நிகழ்காலத்திலிருந்து உங்களை அடையாளப்படுத்தி நீங்கள் IDENTIFY பண்ணால் லைஃப்பில் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஜெயிக்கலாங்க. இந்த வீடியோ உங்கள் மனசில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு சிறப்பாக ஷேர் பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் நிறைவாக சந்திக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.